எல்லாருக்கும் வணக்கம். Thamizhachi ச யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சமையலுக்கு எங்கள் வீட்டில் தண்டங்கீரை பறிக்க போகிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற கீரை தோட்டத்தை. இந்த பாரு, கீரை இங்கே ஒரு தட்டு சரி. அதான் இன்றைக்கி சமையலுக்கு.
பறிங்க. இன்னைக்கு இந்த கீரை பொரியலா?
இன்றைக்கி இந்த கீரை தான் எங்களுக்கு. ஆமாம்,
இந்த தண்டங்கீரை சாப்பிட்றதுனால என்ன பயன் அதை சொல்லுங்கள்.
தண்டங்கீரை நிறைய நார்ச்சத்து நிறையா இருக்கிறதுனால அது வந்து குடல் புண்ணெல்லாம் நல்லா ஆற்றக்கூடியது, எலும்பை வலுப்படுத்தக்கூடியது, மலச்சிக்கலை நீக்கக்கூடியது, வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும், நரம்பு தளர்ச்சியை இது பண்ணும், சர்க்கரை நோயெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியது.
சாப்பிட்றதுனால
அது ரெண்டாவது பழமொழியே இருக்குது, யானைக்கு வாழைத்தண்டும் ஆம்பளைக்கு கீரை தண்டுன்னு. ஏன்னா அது வந்து கொலஸ்ட்ரால் இது கொழுப்பை குறைக்கக்கூடியது.
கெட்ட கொழுப்பு.
ஆமாம், கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடியது. அதனால எல்லாம் கீரை சாப்பிடுங்க, தண்டங்கீரை சாப்பிடுங்க.